ATM சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பல் ஹரியானா மாநிலத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. அங்கே வந்து மேவாட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மேவாட்டுங்கிற ஊரில் தான் இந்த டீமோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அங்கே தான் இவங்க உருவாகுறாங்க. அங்கே தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்களோட இது வந்து SBI ATM தான் எய்ம் பண்ணுறது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ATM machine இருக்கு இல்லையா, எப்படி வெல்டிங் வச்சு எந்த இடத்த கட் பண்ணால் அதுலேருந்து உள்ளே இருக்க பணத்தை எடுத்துடலாம், அதை எப்படி ஆஃப் பண்ணுறது, கனெக்ஷனை கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இவங்க ஆல்ரெடி ட்ரைன்டு. இதுக்கிடையில் ஆந்திரா பார்டருக்குள்ளே வந்தவங்க இவங்க இந்த கொள்ளையர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைதராபாத்லேருந்து சத்தீஸ்கர் அந்த மாநிலத்துக்கு போகிறதுக்கு ஓம்னி பஸ்ஸில் டிக்கெட் எடுத்திருக்காங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பணும்னு அவனையும் சுட்டுறாங்க. அவனையும் ஸ்பாட்லேயே இறந்துறான். இவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆக அந்த சம்பவம், அதை தொடர்ந்து இந்த சம்பவம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க அங்கேருந்து கர்நாடகா மாநிலத்திலேருந்து ஆந்திர மாநிலம் வந்து அங்கேருந்து ஹைதராபாத்லேருந்து சத்தீஸ்கருக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்திருக்காங்க. ஸோ அதை நோக்கி இவங்க போகிறாங்க அப்படின்னு தெரியுது. அங்கே 2 பேரை சுட்டாங்க, அதில் ஒருத்தர் இறந்துட்டாரு. இங்கே சுட்டதில் ஒருத்தர் ஸ்பாட்லேயே ஆகிட்டார். ஆக 2 கொலைகள்.
ஸோ இப்போ சமீப நாட்களாக வந்து இந்த ATM கொள்ளை அது அதிகரிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஜனவரி 18ஆம் தேதி கூட பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் தேதி நடந்தது, 18ஆம் தேதி நமக்கு நியூஸாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகாவில் ஒரு மாநிலத்தில் வந்து ATM 93 லட்ச ரூபா பணம் நிரப்ப போன காரை மறித்து அந்த கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ அவங்கள வந்து தேடி தெலுங்கானாக்கு போலீஸ் போயிருக்காங்க பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருச்சூர்லேருந்து வந்த ஒரு ATM வேனை வந்து அந்த ட்ரக்கை வந்து அப்படியே ஹைஜாக் பண்ணாங்க, போலீஸ் என்கவுண்டர்லாம் பண்ணாங்க இல்லையா? இந்த மாதிரி தொடர் ATM கொள்ளைகள் வந்து ஒரு பாதுகாப்பு அச்சமின்மை நிலவர மாதிரி தோணலையா?
அதாவது இந்த ATM மையங்களில் உடைச்சி அதில் இருக்கக்கூடிய பணத்தை திருடுறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது.
ம்
அந்த ATM சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கும்பல் ஹரியானா மாநிலத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்படுது.
ம்
அங்கே வந்து மேவாட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மேவாட்டுங்கிற ஊரில் தான் இந்த டீமோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அங்கே தான் இவங்க உருவாகுறாங்க. அங்கே தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கே இருந்து இந்தியா முழுக்கும் இவங்க அங்கேருந்து மூவ் பண்ணி போய் ATM மட்டுமே மையப்படுத்தி கொள்ளையடிக்கிறாங்க. இப்போ கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திருச்சூரில் அங்கே இருக்கக்கூடிய SBI ATM, அந்த ATM கொள்ளையடிக்கிறாங்க.
ஆமாம்.
கொள்ளையடிச்சிட்டு அவங்க திரும்பி வரையில் தமிழக போலீஸ் கையில் மாட்டிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்படுறார், ஒருத்தருக்கு காயம் ஏற்படுது. மீதி 5 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பணம் 3 ATM மையங்களில் கொள்ளையடித்த பணம் இன்டாக்டாக 63 லட்சம் என்னமோ இன்டாக்டாக ரெக்கவர்டு. அந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னா, இவங்க திட்டமிடுறாங்க. முதல்ல ஒரு கண்டெய்னர் லாரி, அது அவங்களோட தான். அந்த லாரியில் ஜாமான்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சென்னைக்கு வந்து அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டர் கிடைக்கும். அதன் பேரில் ஜாமான்களை ஏற்றிக்கிட்டு சென்னைக்கு வருது. அந்த சமயத்தில் அதே கும்பலை சேர்ந்த 2 பேர் ஃப்ளைட்டில் வராங்க. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. இந்த லாரியில் வந்தவங்க டிரைவராகவும் கிளீனராகவும் அந்த அசிஸ்டன்ட் கிளீனராகவும் அசிஸ்டன்ட் டிரைவராகவும் இருக்கக்கூடியவங்க அந்த சரக்கெல்லாம் இறக்கிடுறாங்க. இறக்கிட்டு அங்கேருந்து மூவ் பண்ணுறாங்க. இந்த வண்டியிலேயே சரக்குகளோட ஒரு காரு, அந்த காரையும் ஏற்றி கொண்டு வராங்க. மீனம்பாக்கத்தில் இவங்க இறங்குனதுக்கப்புறம், சரக்கு இறக்குனதுக்கு அப்புறம் அங்கேருந்து மூவ் பண்ணி கொஞ்சம் தூரம் போன அப்புறம் அந்த காரை கீழே இறக்கிடுறாங்க. இறக்கி கார் தனியாக வருது, கண்டெய்னர் லாரி தனியாக போகுது. இந்த காரில் போகிறவங்க திருச்சூருக்கு போகிறாங்க, கண்டெய்னரும் அது திருச்சூரை நோக்கி போகுது. போகையில் கூகுள் மேப்பை பார்த்து திருச்சூரில் அவுட்லெட்டில், அதாவது சிட்டிக்குள்ளே இல்லை, சிட்டிக்கு வெளியே புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் SBI ATM, இவங்களோடது வந்து SBI ATM தான் எய்ம் பண்ணுறது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ATM machine இருக்கு இல்லையா, அந்த ATM machine வந்து ஒரு டைப் ஆஃப் இருக்கும்.
ம்.
ஒரு கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ.
அதை வந்து எப்படி வெல்டிங் வச்சு எந்த இடத்த கட் பண்ணால் அதுலேருந்து உள்ளே இருக்க பணத்தை எடுத்துடலாம், அதை எப்படி ஆஃப் பண்ணுறது, கனெக்ஷனை கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இவங்க ஆல்ரெடி ட்ரைன்டு. ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 இடத்த லொக்கேட் பண்ணி பார்க்குறாங்க. காரில் போய் பணம் எடுக்க போகிற மாதிரி போய் பார்த்து லொக்கேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடங்களில் நள்ளிரவில் போய் உள்ளே நுழையிறாங்க. உள்ளே அங்கே சிசிடிவி கேமராவில் முகம் தெரியாமல் இருக்கிறதுக்கு இவங்க முகத்தை மறைச்சிக்கிறாங்க. தாங்க போட்டிருக்க ஷர்ட்டு அதை வச்சு முகத்தை மறைச்சிக்கிட்டு அதை போய் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வெல்டிங் பண்ணணுமோ சின்ன வெல்டிங் மிஷின் கையில் வச்சுருக்காங்க. அதை வச்சு மிஷினை வச்சு வெல்டிங் பண்ணி கட் பண்ணி உள்ளேருந்து பணத்தை எடுத்துடுறாங்க. அதே மாதிரி 3 இதுலேயும் எடுத்துகிட்டு அந்த காரில் மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த காரை அப்படியே அந்த கண்டெய்னரில் ஏற்றிடுறாங்க உள்ள.
ஏற்றி அப்போ வந்து கண்டெய்னர் மட்டும் இருக்குது. கண்டெய்னர் லாரி அப்புறம் மூவ் ஆகுது. இதை வந்து அந்த திருச்சூர் போலீஸ் வந்து சம்பவம் நடந்த இடத்துல உள்ள சிசிடிவி கேமரா அருகில் உள்ளதாக பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே காரில் வராங்க. 3 சம்பவமும் ஒரே இடத்துல நடக்குது, அதே ஒரே மாதிரி ஆட்கள், ஒரே கார். அதுக்கப்புறம் அந்த கார் எங்கே போகுதுன்னு சொல்லி சிசிடிவி கேமரா அப்படி கண்டினியூஸாக பார்க்கல, இது போய் ஒரு கண்டெய்னர் லாரியில் ஏற்றப்படுது. அப்போ அந்த கண்டெய்னர் லாரி எங்கே போகுதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ்நாடு பார்டருக்கு வருது. உடனே தமிழ்நாடு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. திருப்பூரில் தமிழ்நாடுக்கு என்ட்ரி ஆகுது. அப்புறம் அது அப்படி மூவ் ஆகி நாமக்கல் பக்கம் வருது. இவங்க வந்து போலீஸார் வந்து தகவல் கொடுத்து நம்ம போலீஸ் மடக்க பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, திசை மாறி போய் அங்கே மடக்க வரக்கூடிய போலீஸ் இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. முன்னாடி முன்னாடி போகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணுறப்போ அங்கே இருக்க காரு, அந்த பக்கம் வரக்கூடிய காரு, பைக்கு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே போக முடியாமல் காவல்துறை இவங்க மடக்கிடுறாங்க. பப்ளிக்கும் கல் எடுத்து அடித்து அது நிறுத்திடுறாங்க. நிறுத்தி அது யார் என்னன்னு செக் பண்ணல. அவங்களுக்கு உள்ளே இருக்கவங்க போலீஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிக்க போலீஸ் வந்து அவங்கள என்கவுண்டர் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, டிரைவர். இன்னொருத்தருக்கு வந்து என்ன பண்ணுறாரு, அந்த காரில் வந்து இறங்கி வெளியே குதிச்சு ஓட ஆரம்பிக்கிறார். கண்டெய்னர் ஓப்பன் பண்ணல, அவருக்கு தான் அந்த கேஷ் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் அவரை துரத்துறாங்க, அவருக்கும் காயம்படுது. அவரை பிடிச்சி கேஷெல்லாம் ரெக்கவர் பண்ணிடுறாங்க. ஆக மொத்தம் 7 பேர் அதில் இருக்காங்க. அப்போது அந்த திருச்சூர் போலீஸுங்க வந்து விசாரித்து அந்த பணம்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. த்ரூ Court மூலமாக பண்ணிட்டாங்க. இது நடந்தது கடந்த ஆண்டு. இப்போ இதே கும்பல், அப்போ இந்த கும்பலை பற்றி பேசையில் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, இவங்க கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மாநிலங்களில் நிறைய ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பிடிபட்ட கொள்ளையர்களுக்கே தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில், கிருஷ்ணகிரியிலாம் வழக்குகள் இருக்குது, ஆந்திராவிலையும் வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கிடையில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் பீதர் டவுன் அப்படின்னு ஒரு இடம், அது வந்து ஆந்திராவோட பார்டர். அந்த ஊரில் சிவாஜி சதுக்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ATM, SBI State Bank of இந்தியாவோட ATM. அந்த ஏடிஎம்ல பணம் நிரப்புறது. எஸ்பிஐலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பணத்தை கொண்டு வந்து ஏடிஎம்ல ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஏஜென்சி நியமிச்சிருப்பாங்க. அவங்க வந்து கார் இல்லைன்னா வேன் மாதிரி அதில் வந்து சுற்றி கம்பியெல்லாம் வச்சு வெல்டிங் பண்ணி துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் போட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த எஸ்பிஐ ஏடிஎம்ல நிரப்புறதுக்கு ஆட்கள், அந்த ஏஜென்சி ஆட்கள் வருவாங்க. பணத்தை எஸ்பிஐ அந்த ஏடிஎம் பக்கத்தில் நிறுத்தி காரை ஓப்பன் பண்ணி அந்த கேஷை எடுத்து இதை ஓப்பன் பண்ணி ஏடிஎம்மில் அந்த காசை ஃபில் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க. போயிட்டு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. அதில் மாதிரி ஒரு ஏடிஎம்மில் நிரப்பதுக்காக 93 லட்சம் பணம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க அடுத்து இறங்கி அதை போகிற சமயத்தில் கரெக்டாக அந்த இடத்துல வெயிட் பண்ணி ஷூட் பண்ணுறாங்க. 2 ஊழியர்கள் வர்றாங்க, 2 பேரையும் ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணி 2 பேரும் கீழே விழுந்துடுறாங்க. கேஷை எடுத்துகிட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க.
இந்த கேஷை எடுத்துகிட்டு இவங்க எஸ்கேப் ஆனது. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்க்கையில ஒருத்தர் ஸ்பாட்லேயே இறந்துட்டாரு, இன்னொருத்தர் உயிர் இருக்கு, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அவரும் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க முதல்ல, ஆனால் அவர் இறக்கலை. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து எந்த பக்கமாக இவங்க போனாங்க, இந்த இடத்துலேருந்து எந்த பக்கமாக மூவ் பண்ணி போகிறாங்கன்னு பார்க்கல, அவங்க வந்து ஆந்திரா பார்டரில் அந்த பக்கமாக மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியுது. இதுக்கிடையில் ஆந்திரா பார்டருக்குள்ளே வந்தவங்க இவங்க இந்த கொள்ளையர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைதராபாத்லேருந்து சத்தீஸ்கர் அங்கே அந்த மாநிலத்துக்கு போகிறதுக்கு ஓம்னி பஸ்ஸில் டிக்கெட் எடுத்திருக்காங்க, முன்பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்க வந்து ஓம்னி பஸ்ஸில் ஏறதுக்காக அந்த வர்ற சமயத்தில் இவங்க வச்சுருக்க பேக்கு எல்லாம் 93 லட்சம் கேஷ் இல்லையா, அந்த பேக்கை வந்து சந்தேகப்படுறான். அந்த ஓம்னி பஸ்ஸோட அந்த கிளீனர் இருக்கான்ல, அவன் சந்தேகப்பட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்குறான்.
ம்
அவன் திறந்து பார்த்தா உள்ள கேஷாக இருக்குது. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. உடனே அவன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஏது கேஷு, எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி அவன் போகிறான். அவன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்புனோடனே அவனையும் சுட்டுறாங்க.
ம்
அவனையும் ஸ்பாட்லேயே இறந்துறான். இவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆக அந்த சம்பவம், அதை தொடர்ந்து இந்த சம்பவம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க அங்கேருந்து கர்நாடக மாநிலத்திலேருந்து ஆந்திர மாநிலம் வந்து அங்கேருந்து ஹைதராபாத்லேருந்து சத்தீஸ்கருக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்திருக்காங்க. ஸோ அதை நோக்கி இவங்க போகிறாங்க அப்படின்னு தெரியுது. அங்கே 2 பேரை சுட்டாங்க, அதில் ஒருத்தர் இறந்துட்டார். இங்கே சுட்டதில் ஒருத்தர் ஸ்பாட்லேயே விட்டாங்க. ஆக 2 கொலைகள், மர்டர் ஃபார் கெயின், ஆதாய கொலைகள், கொள்ளையடிப்பதற்கான கொலை அப்படின்னு இதில் தெரிய வருது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த மேவாட் கொள்ளையர்கள்னு சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து ஹரியானாலேருந்து வந்தாங்க. அவங்களும் இதே SBI, State Bank of India தான், ATM தான் அவங்களும் எய்ம் பண்ணாங்க. அவங்க வந்து கத்தியின்றி ரத்தமின்றி ATM cut பண்ணி பணத்தை எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
ஆனால் இவங்க அதில் வந்து ஒருத்தர் சுடப்பட்டு கொல்லப்பட்டதுனால இவங்க துப்பாக்கியோட வராங்க.
ம் ஓகே ஓகே
துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணிட்டு, அந்த ஊழியர்களை கொலை பண்ணிட்டு சுட்டுட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருத்தர் இறந்துறாரு, ஒருத்தர் சீரியஸ் கண்டிஷன் இருக்காரு. அதுக்கப்புறமா தப்பிச்சு வேற இடத்துக்கு வந்து அங்கேருந்து ஒரு இடத்துக்கு இவங்க நினைக்கக்கூடிய சத்தீஸ்கருக்கு போவதுக்காக அந்த சமயத்திலையும் கூட கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு உடனே அவரே சொல்றாங்க. ஆக எந்த வித சூழ்நிலையிலையும் எத்தனை உயிரையும் பறிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ம்
ஒண்ணு, இவங்க ஒரு படுபயங்கரமான கும்பல் அப்படின்னு தெரியுது.
ம்
அந்த மேவாட் கொள்ளையர்கள் தானா இவங்க? ஏன்னா அவங்களும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான், இவங்களும் ஸ்டேட் ஆஃப், அவங்களும் ATM தான், இவங்களும் ATM தான். அவங்க நான் வயலன்ஸ், இவங்க வயலன்ஸ். அந்த நான் வயலன்ஸ் வயலன்ஸாக மாறினதுக்கு காரணம் நம்ம தமிழ்நாட்டில் அவங்க மேலே துப்பாக்கி நடத்தி ஒருத்தர் என்கவுண்டரில் கொண்டுட்டாங்க இல்லையா, அதுதான் காரணமா? இல்லை இது வேற கேங்கா?
ம்
ஏன்னா சத்தீஸ்கர் நோக்கி போறாங்கன்னா இவங்க சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவங்களா, பீகாரை சேர்ந்தவங்களா, உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்களா? இல்லை அதே மேவாட் தான் வேற டைரக்ஷன், அந்த பக்கமாக போகாம வேற டைரக்ஷன்ல போய் அங்கே போகணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. வழக்கு விசாரணையில் இருக்கு. 2 மாநிலங்களில் போலீஸ்க்கு சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க.
பொதுமக்களோட பணம் வங்கியில் இருக்கிறது, பொதுமக்களோட பணம், அந்த பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொள்ளையர்கள், கொலையாளிகள் இவங்க வந்து கடுமையான முறையில் சட்டத்தின்படி தண்டிக்கப்படணும். இவங்களை வந்து கண்டுபிடிக்கணும், சட்டத்தின் முன்னால் நிறுத்தணும். 2 கொலைகளுக்கும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், கொள்ளையடிச்சதுக்கும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அதிகபட்ச தண்டனை நம்ம இந்தியாவில் சொல்லப்படக்கூடிய தூக்கு தண்டனை எங்களுக்கு வாங்கி தரப்படணும். அப்படி காவல்துறை பிடிக்கும்போது இவர்கள் நிச்சயமாக துப்பாக்கி வச்சிருப்பாங்க, காவல்துறையை சுடுவாங்க, காவல்துறை தங்களை பாதுகாக்கிறதுக்கு திருப்பி சுடுவாங்க. ஆக என்கவுண்டர் நடக்கலாம். அப்படி நடந்தால் அப்படியும் சுட்டுக் கொல்லப்படலாம். ஆனால் என்கவுண்டர் நடந்ததால் இதன் பின்னணி என்ன, இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேற ஆட்கள்லாம் யாரு, இதை மாதிரி டீம்ல டீம் மெம்பர்ஸ் யாரு, இந்த டீமுக்கு தலைவன் யாரு, இவங்க எங்க இருந்து செயல்படுறாங்க, இந்த விவரங்கள்லாம் தெரியாம போயிடும். அதனால இவங்க சட்டத்தின் பிடியில சிக்கி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். பொதுமக்களோட விருப்பமும் அதுதான்.
ஸோ இப்போ ஒரு கடந்த ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ATM கொள்ளை, இந்த மர்டர் இதெல்லாம் வந்து இரவு நடு ஜாமத்தில் தான் பண்ணுவாங்க இல்லையா? ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், அதை மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் அது நடக்கும். இப்போ என்ன பட்ட பகல்லே வந்து ஆட்கள் நடமாட்டுற இடத்துலேயே வந்து இந்த வண்டி எடுத்து ட்ரெயின் ட்ரக் எடுத்துகிட்டு போய் கடத்துறது, இந்த மாதிரிலாம் பகல்லே பண்ணுறது காவல்துறை மீது உள்ள பயம் போயிடுச்சு மாதிரி காட்டுதா?
காவல்துறை மேலே மட்டும் இல்லை, இப்போ இவங்க வந்து சட்டத்தின் மேலேயே உங்களுக்கு மரியாதை இல்லை, சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவோம் அப்படிங்கிற அந்த பயமே அவங்களுக்கு இல்லை. தைரியமாக துணிஞ்சிடுறாங்க. துணிஞ்சு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாலும் சரி, நம்ம ஊரில் இருந்து ஏற்கனவே IPC அப்படிங்கிறது வந்து 1860 உருவாக்கப்பட்ட சட்டம். இப்போ தான் அதை மாற்றிருக்காங்க. அதை ஃபுல்லாக மாற்றலை, சம் மாடிஃபை பண்ணி BNS அப்படின்னு மாற்றிருக்காங்க. இந்த சட்டங்களும் கூட அதை கண்டு கூட அவங்களுக்கு பயம் இல்லை.
ஆ.
அவங்க வந்து சட்டத்தை கையில் எடுத்து துப்பாக்கியை கையில் எடுத்துட்டாங்க.
ம்.
பணத்துக்காக என்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க. அப்படி துணியக்கூடியவங்களுக்கு அரபு நாடுகளில் கொடுக்குற மாதிரி கடுமையான தண்டனை அது கூடிய விரைவில் கொடுக்கணும். இப்போ நிர்பயா கேஸ் எல்லாம் 7.5 ஆண்டுகள் கழிச்சு தண்டனை கொடுக்கப்பட்டது.
ஆமாம்.
அது அந்த அந்த லேட் ஆகிறதே வந்து அது பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அவங்க அதிருப்தியை தான் ஏற்படுத்தும்.
ஸோ இப்போ இந்த அரபு நாடுகள் தண்டனைலாம் அது ஒரு காட்டுமிராண்டித்தனமான தண்டனையாக தானே சார் இருக்குது.
அது காட்டுமிராண்டி தண்டனைன்னு சொல்ல முடியாது.
இப்போ ஒரு மாதிரி
குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நோக்கம்.
ம்.
அந்த தவறு செய்யறவனுக்கு கடுமையான தண்டனை நிறைவேற்றப்படுறத பப்ளிக்லேயே வச்சு பண்றாங்க.
ம்.
அப்படி பண்றப்போ பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியக்கூடியவங்களுக்கு இது என்ன செய்யறாங்க, நம்ம தவறு செஞ்சால் நமக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படுது. இப்போ அரபு நாடுகளில் மட்டும் இல்லை, நம்ம சிங்கப்பூர்ல பெரம்படி அந்த பெரம்படிங்கிறது அவங்க பட்டான்னா அவன் வந்து அந்த வாழ்நாள் முழுக்கும் மறக்க மாட்டான். அதை மாதிரி தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். உடனடியாக தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும், தண்டனை அறிவிக்கப்பட வேண்டும். விரைவாக சட்டத்தை அந்த கேஸ் நடத்தி அதை வந்து விரைவாக நிறைவேற்றப்படணும். அப்போதான் அவங்களுக்கு பயம் வரும். ஏன்னா நம்ம நாடு இப்போ அரபு நாடுகளை விட, சிங்கப்பூரை விட நம்ம நாடு பெரிய நாடு, உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட நாடு, ஜனநாயக நாடு.
ஆம்.
சட்டத்தை அமுல்படுத்தல, ஏன் இங்கே போகக்கூடாதுன்னு, ஏன் போகக்கூடாதுங்கிற, நாங்கள் தான் போவேன், நீ யாரும் கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ள நாடு.
ம்.
இவங்களுக்கு வந்து சட்டம் கடுமையாக இருக்கணும், தண்டனை விரைவில் வழங்கப்படணும். அப்படி இருந்தால் தான் சட்டங்கள் வந்து, அதாவது குற்றங்கள் குறையும். பொதுமக்களுக்கும் சட்டத்தை மதிக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் அரசின் மீதும் காவல்துறை மீதும் நீதிமன்றத்தின் மீதும் ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பவாரியா கும்பல், மேவாட் கும்பல், இவங்கெல்லாம் வந்து தென்னிந்தியாவை, அதை குறிப்பாக வந்து தமிழகத்தை குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
அதாவது வட இந்தியாவில் தமிழ்நாட்டு அளவுக்கு பணப்புழக்கம் கிடையாது.
ம்.
இப்போ சொல்லக்கூடிய அந்த பகுதி நீங்கள் சொன்னீங்களே பவாரியா, அது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஒரு மலைப்பகுதி.
ம். பவாரியா. ம்.
அவங்கெல்லாம் மலைவாசிகள், இந்த பவாரியா கேங்கிறவங்க. அவங்க மாதத்துக்கு ஒரு நாள் தான் அங்கே அந்த ஊர் மலையை விட்டு கீழே இறங்கி அந்த மார்க்கெட்டுக்கு வருவாங்க.
ம்.
மார்க்கெட்டுன்னு சொல்கிறாங்களே, அது வாரச்சந்தை, மாத சந்தை நடக்கும் இல்லையா?
ஆ.
அப்போ வந்து அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான ஜாமான்களை வாங்கிட்டு மேலே மலையில் ஏறிடுவாங்க. அங்கே இருக்க அந்த மலையை கட் பண்ணி அதை வந்து தளம் போடுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மலைகள் அங்கே இருக்குது.
ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து உலகம், அதாவது இந்தியா முழுக்கும் உள்ள எல்லா மாநிலத்துக்கும் சப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு லாரி வச்சுருக்காங்க, கண்டெய்னர் லாரி. அதில் வந்து அந்த பொருள்களை இறக்கிட்டு வேறு பொருள்களை ஏற்றிட்டு போகக்கூடிய அந்த கேப்பில் இவங்க அங்கே வந்து எந்தெந்த வீடுகள்லாம் தனியாக இருக்குன்னு பார்த்து அதில் கொள்ளையடிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்கள தாக்கி கொலை பண்ணுறாங்க. கொள்ளையடிக்கிறதுக்காக கொலையை வந்து சாதாரணமாக பண்ணுறாங்க, தப்பிச்சு போயிடுறாங்க. ஆக தமிழ்நாட்டில் வந்து நகை, தங்கம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்குது.
ம்.
வட இந்திய பெண்கள் இந்த அளவுக்கு நகை போட மாட்டாங்க. நம்ம நாட்டில் பாருங்கள், அதுவும் சவுத்தில் பாருங்கள், சவுத்தில் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் வந்து கொத்து கொத்தாக நகைகள் போட்டிருப்பாங்க பெண்கள்.
ம். ம்.
ஸோ அதனால தான் வந்து ஸ்நாச்சிங் கூட அதிகமாக அங்கே நடக்குது.
ம்.
அங்கேருந்து வந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே ஸ்நாச்சிங் பண்ணுறாங்க.
ஆ.
ஆக பணப்புழக்கமும் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நகைகள், அதை வந்து இவங்க பெருமையாக போட்டுக்கிறாங்க, அணிஞ்சிக்கிட்டு வெளியே போகிறது வந்து அவங்களுக்கு அது ஒரு சாதகமாக இருக்குது.
இந்த மாதிரியான காரணத்துக்காக தான் அவங்க தென்னிந்தியாவை நோக்கி வர்றாங்க.
ஆமாம், அவங்க ஈஸியாக கிடைக்குது. அவங்களுக்கு தேவையான பொருள் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கிடைக்குது.
ஒரு காலத்தில் வந்து இந்தியாவினோட வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, முகலாயர்கள் வந்தாங்க, இப்போ வந்து வட இந்தியாவிலேருந்து வர்றாங்க.
இப்போ நம்ம நாட்டை வச்சாங்க. ஆமாம்,
அவ்வளோதான் சார். ஓகே, நன்றி sir.
thank you.